இல்லை, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, அந்த திருவண்ணாமலையில் அந்த hotel கடைக்காரன் இருக்கானே, அவனுக்கு தான். இல்லையா hotel கடைக்காரா, நாங்கள் குடும்பத்தோடு திருவண்ணாமலைக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டு, சரி வயிறு பசிக்கேன்னு உன் கடையில் வந்து சாப்பிட வந்தால், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க விட்டுட்டு உள்ளே வந்து உட்கார்ந்த உடனே கேட்காரு அந்த ஆள், அண்ணா காவாலா அப்படின்னா என்னன்னு ஒரு இலவும் எனக்கு புரியலை. நீ தமிழ்காரன் தானே ஐயா? ஐயா, நீ தமிழ்காரன் தானே? நான் தமிழ்காரன் தானே. நீ தமிழில் உனக்கு சாப்பாடு வேணுமா என்ன வேணும்னு கேட்க வேண்டியதானே? இல்லை, இதே ஒரு தெலுங்குக்காரர் வந்து உங்ககிட்ட தெலுங்கில் பேசுனா நீ தெலுங்கில் பேசணும். அதை விட்டுட்டு நீ எதுக்கு என்கிட்ட தெலுங்கில் பேசுத? ஏற்கனவே வந்து இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் பூரா வடநாட்டுக்காரங்க ஹிந்திக்காரன் அண்ணாச்சியாக வந்து குமிஞ்சிட்டாவோ. இப்போ திருவண்ணாமலையில் பூரா தெலுங்குக்காரன் அண்ணாச்சியாக மாறிட்டீங்களா? அது தமிழ்நாடு கிடையாதோ? எதுக்கு ஏன் இப்படி தமிழை கொல்லுதியா? நீங்கள் என்ன காவாலா கோவாலான்னு எனக்கு என்ன தெரியும்? ஒரு இலவும் எனக்கு தெரியாது. தமிழில் சோறு வேணுமான்னு கேட்டால் ஆமாங்க போகிறேன். என்ன ஐயா நடக்கு நாட்டில்? தமிழ்காரன்ட்ட தமிழில் பேசி பழகுங்க ஐயா. தெலுங்குக்காரன் வந்தாங்கன்னா தெலுங்கில் பேசி பழகுங்க. நீங்களே தமிழ் அழிக்காதீங்க தமிழ்நாட்டுக்காரங்க. என் தலையெழுத்து போய் போய் உங்கள் கடையில் சாப்பிட வந்தேன் பாரு, என்ன எதால் அடிக்கும் எனக்கே தெரியல.